Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு அக்டோபர் மாசத்தோட முதல் நாள் செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 3 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நிச்சயமா கோடீஸ்வர யோகம் இந்த அக்டோபர் மாசத்துல உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். இது என்ன வார்த்தை, யாரெல்லாம் சொல்லலாம், எந்த நேரத்துல சொல்லணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு அக்டோபர் மாசத்தோட முதல் நாள். பொதுவா ஒவ்வொரு மாசத்தோட முதல் நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் இந்த மாசம் ஃபுல்லாவே நமக்கு உறுதுணையா இருக்கும். அந்த வகையில இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லாவே நமக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இல்லாம செல்வ செழிப்பான நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அமையறதுக்கு நாளைய நாள்ல நாம செய்ய வேண்டிய 2 விதமான பரிகாரங்களை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதுலயும் நாளைக்கு பிறக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாசம் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். பண தேவைகள் அதிகமா இருக்கக்கூடிய மாசம் இந்த அக்டோபர் மாசம். ஏன்னு பாத்தீங்கன்னா வரிசையா பண்டிகைகள் வரிசை கட்டி நிக்கக்கூடிய மாசமா இந்த அக்டோபர் மாசம் நமக்கு இருக்கு. இந்த 2024வது வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாசத்துல நவராத்திரி, அது மட்டும் இல்லாம தீபாவளி, இந்த மாதிரி முக்கியமான பண்டிகைகள் நமக்கு இருக்கிறனால பணத்தோட தேவைகளும் அதிகமா இருக்கும். இப்ப நான் சொல்ல போற 2 பரிகாரங்களையும் நாளைய நாள்ல இப்ப நான் சொல்ற முறைப்படி செஞ்சீங்கன்னா நிச்சயமா இந்த மாசத்துல உங்களுக்கு எந்த ஒரு பண கஷ்டமும் இருக்காது. உங்க தேவைக்கு தகுந்த பணம் தேவையான சமயத்துல கரெக்டா உங்க கைக்கு வந்து சேரும். பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய காந்தமா நீங்களே மாறுவீங்க. அது மட்டும் இல்லாம 16 வகையான செல்வங்களும் உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். ஐஸ்வர்யம் பெருகும். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை இந்த அக்டோபர் மாசத்துல உங்களுக்கு அமையும். இந்த பரிகாரங்கள் என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம சேனல்ல ஜாயின் பட்டன் ஆன் பண்ணிருக்கேன். நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு மொத்தமா 3 லெவல்ல நான் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுத்திருக்கேன். இதுல கோல்டு லெவல்னு ஒரு லெவல் இருக்கும். இந்த லெவல்ல பாத்தீங்கன்னா பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு 2 முறை நான் உங்களுக்கு கொடுக்கறேன். ஷார்ட்ஸ் வீடியோல இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு வரும். இந்த மொபைல் வால்பேப்பரை நீங்க தினமும் பார்த்தாலே போதும், அபரிமிதமான பணவரவு நிச்சயமா ஏற்படும். இந்த வால்பேப்பர் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு மறக்காம நம்ம சேனல்ல மெம்பரா ஜாயின் பண்ணிக்கோங்க.
சரி வாங்க, நாளைக்கு அக்டோபர் மாசத்தோட முதல் நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரங்கள் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோல நான் சொல்ல போற 2 பரிகாரங்களும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரங்கள் தான். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. 2 பரிகாரங்களும் பணத்தை வசியம் செய்யறதுக்கான பரிகாரங்கள் தான். அதனால பண தேவை இருக்கிறவங்களும் பண கஷ்டம் இருக்கிறவங்களும் மறக்காம நாளைய நாள்ல இந்த பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ முதல் பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நாம அக்டோபர் மாசத்துல சொல்ல வேண்டிய மணி மந்த்ரா, அதாவது பணத்தை காந்தம் போல நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய பணத்துக்கான சுவிட்ச் வேர்டை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சுவிட்ச் வேர்டை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, காலையில எந்திரிச்ச உடனே 3 முறை நீங்க சொன்னாலே போதும். அதுக்கப்புறமா நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விருப்பம் இருந்தா இதே சுவிட்ச் வேர்டை 3 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. அதே மாதிரி நீங்க ஃப்ரீயா ரிலாக்ஸ்டா இருக்கக்கூடிய சமயத்துல கூட இந்த சுவிட்ச் வேர்டை உங்க மனசுக்குள்ள சொல்லலாம். இது எல்லாம் உங்க விருப்பம் தான். மத்தபடி காலையில எந்திரிச்ச உடனே கட்டாயமா நீங்க 3 டைம்ஸ் இந்த சுவிட்ச் வேர்டை சொல்லணும். அதே மாதிரி நம்ம சேனல்ல ஒவ்வொரு மாசமும் அந்தந்த மாசத்துக்கு பயன்படுத்த வேண்டிய சுவிட்ச் வேர்டை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு நல்ல சேஞ்சஸ் தெரியுது, நல்ல ரிசல்ட் தெரியுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணிருக்கிறீங்க. அந்த வகையில நாளைய நாள், அதாவது இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லாவே பயன்படுத்த வேண்டிய சுவிட்ச் வேர்டை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். குறைஞ்சது இந்த சுவிட்ச் வேர்டு எல்லாத்தையும் 21 நாட்கள் நீங்க பயன்படுத்தணும். அப்பதான் அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கேப்பே விடாம இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லாவே இந்த சுவிட்ச் வேர்டை சொல்றதுக்கு பாருங்க. நடுவுல 1-2 நாள் கேப் விட்டுட்டா பரவாயில்ல, அதை பத்தி பெருசா எடுத்துக்க வேண்டாம். மத்தபடி 2-3 நாளைக்கு மேல கேப் அதிகமா எடுக்காத மாதிரி பாத்துக்கோங்க. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி இந்த சுவிட்ச் வேர்ட்ஸை 21 நாட்களுக்கு நீங்க பயன்படுத்தும் போதுதான் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததா இந்த சுவிட்ச் வேர்டை சொல்றதுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சொல்லலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தாலும் சொல்லலாம். ஏன்னா இப்ப குழந்தைங்களுக்கு லீவு சமயமா இருக்கிறனால எல்லாரும் அம்மா வீட்டுக்கு போயிருப்பீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது ட்ரிப்பு கூட போயிருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எந்த இடத்துல இருந்தாலும் காலையில எந்திரிச்ச உடனேயே 3 முறை இந்த வார்த்தைய நீங்க சொல்றதுக்கு பாருங்க. இந்த வார்த்தைய சொல்லிட்டு இந்த அக்டோபர் மாசத்துல உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்களை மறக்காம எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லா நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஸ்விட்ச் வேர்டு ஃப்ரேஸ் என்னங்கிறது உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். October glow, wealth overflow.
இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். அக்டோபர் க்ளோ, வெல்த் ஓவர்ஃப்ளோ, இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. 3 டைம்ஸ் நீங்க சொன்னாலே போதும், அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. சரி, அடுத்ததா நாளைய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நாம சேர்க்க வேண்டிய அந்த பொருள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை நாளைய நாள்ல நீங்க செய்யும் போது நிச்சயமா மகாலட்சுமியும் பெருமாளும் உங்க வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டமும் படிப்படியா குறையும். 16 வகையான செல்வங்களும் கோடீஸ்வர யோகமும் உங்களை தேடி வரும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளுமே கிடையாது. இருந்தாலும் நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். அதே மாதிரி நாளைய நாள்ல நீங்க வெந்நீர்ல குளிச்சாலும் சரி, பச்சை தண்ணீர்ல குளிச்சாலும் சரி, இந்த பொருளை கூட சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பொருள் தான் நமக்கு தேவைப்படும். இந்த குளிக்கக்கூடிய தண்ணீர் பரிகாரத்தை நீங்க மட்டும் செஞ்சாலே போதும். குழந்தைங்களுக்கு இந்த பரிகாரம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு இந்த பரிகாரம் பண்றதுல விருப்பம் இருந்துச்சுன்னா அவங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்லையும் இந்த பொருளை நீங்க மிக்ஸ் பண்ணிக்க சொல்லி சொல்லுங்க. மத்தபடி அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அவங்கள கட்டாயப்படுத்த வேண்டாம். நீங்க இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட செய்யுங்க. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் நமக்கு தேவைப்படும். இந்த தயிர்ல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தயிர் நமக்கு இருக்கக்கூடிய பீடை, தரித்திரம், கஷ்டம் இது எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்ததுதான் இந்த தயிர். இப்படிப்பட்ட தயிரை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். நீங்க உங்க வீட்டுல தயிர் உறைய வைக்கிறீங்கன்னா அதை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சொல்ல போனா உங்க வீட்டுல பசும்பால்ல தயிர் உறைய வைக்கிறீங்கன்னா அதை பயன்படுத்திக்கோங்க. இப்படி உங்க வீட்டுல டெய்லியும் நீங்க தயிர் உறைய வைக்க மாட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமாவது தயிர் உறைய வச்சு நாளைய நாள்ல குளிக்கக்கூடிய தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கிறதுக்கு பாருங்க. இல்ல நான் வேலைக்கு போறேன், எனக்கு டைம் இல்லைன்னு சொல்றவங்க பரவாயில்ல, பாக்கெட்ல கிடைக்கக்கூடிய தயிரை வாங்கி இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சுக்கோங்க. நாளைக்கு காலையில எந்திரிச்ச உடனே நீங்க குளிக்க போறதுக்கு முன்னாடி நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிரை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படி தயிரை அந்த தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க மனசுக்குள்ளேயே இந்த அக்டோபர் மாசம் ஃபுல்லா நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படணும், 16 வகையான செல்வங்களும் வீட்டுல நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. நீங்க தலைக்கும் குளிக்கலாம், உடம்புக்கும் குளிக்கலாம். நீங்க தலைக்கு குளிக்காம உடம்புக்கு மட்டும்தான் குளிக்க போறீங்கன்னா தலையில 3 முறை தண்ணீரை தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உடம்புக்கு தண்ணியை ஊத்தி நீங்க குளிக்க ஆரம்பிங்க. இப்படி இந்த தண்ணீர், முதல் தண்ணீர் உங்க உடம்புல படும்போது உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய தரித்திரமும் பீடையும் கஷ்டமும் இந்த தண்ணீரோட தண்ணீரா போறதா உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சுக்கிட்டே தண்ணீரை ஊத்தி குளிங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம்.
இந்த வீடியோவை நீங்க லேட்டா தான் பாத்தீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி தயிரை மிக்ஸ் பண்ணிட்டு அந்த தண்ணீரை பயன்படுத்தி உங்க முகம் கை காலை கழுவுறதுக்கு நீங்க பாருங்க. நாளைக்கு நைட்டுக்குள்ள எப்ப இந்த வீடியோவை பார்த்தாலும் இந்த வீடியோவை பார்த்த உடனேயே இப்ப நான் சொன்ன மாதிரி தண்ணீர்ல மிக்ஸ் பண்ணி முகம் கை காலை மட்டுமாவது கழுவுறதுக்கு பாருங்க. இதுவுமே உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரிதான் அந்த மணி மந்த்ரா, அதாவது பணத்துக்கான சுவிட்ச் வேர்டையும் நாளைய நாள்ல தான் நீங்க பாக்குறீங்கன்னா அக்டோபர் மாசம் 2ஆம் தேதியில இருந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. மாசத்தோட முதல் நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க, அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.